ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்தில் ஐப்பசி அனுஷம் மன பயம் நீங்க. ராம் ராம் பெரியவா சரணம். ராம் ராம் பெரியவா சரணம். பெரியவாபுரத்தில் ஐப்பசி அனுஷம் மன பயம் நீங்க. எல்லாரும் ஆரத்தி எடுத்துக்கோங்க, ஆரத்தி தரிசனம் பண்ணிக்கோங்க. ராம் ராம் பெரியவா. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தஸ்வரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். ராம் ராம் பெரியவாசனம். எல்லாம் ஆரத்தி எடுத்துக்கோங்க. ராம் ராம் பெரிய.